அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் 3. ஹெர்குல் பொய்ரோ அமர்ந்து சிந்திக்கிறார். அத்தியாயம் 4. ஹங்கேரியன் பாஸ்போர்ட்டிலிருந்த மெழுகுக்கரை. பவுக் மற்றும் டாக்டருடன் இணைந்து அமர்ந்து டின்னர் எடுத்துக்கொண்டார் பாய்ரோ. ரெஸ்டாரண்ட் காரில் வந்து குழுமியிருந்த அனைவருமே ஒடுங்கி போயிருந்தார்கள். கொஞ்சமாகத்தான் பேசினார்கள். வளவள மிஸ் அப்பார்ட்டே கூட வாய் திறக்கவில்லை. சாப்பிடும்போது சின்னதாய் முணுமுணுக்க மட்டுமே செய்தார். எதுவுமே தொண்டைக்குழியை தாண்டி இறங்கும்னு எனக்கு தோணல என்றார். சாப்பாடு பரிமாறுவதற்கு முன்னால் தலைமை சமையல்காரனின் காலரை பிடித்து தன்னிடம் இழுத்து பாய்ரோ அவனிடம் எதையோ முணுமுணுத்தார். பரிமாறப்பட்ட அனைத்தும் பிரபுவுக்கும் அவருடைய மனைவிக்கும் கடைசியாய் பரிமாறப்பட்டதை கவனித்ததிலும் சாப்பிட்டு முடித்த பிறகு அவர்களுடைய பில் மட்டும் தாமதப்படுத்தப்பட்டு இறுதியாய் தரப்பட்டதை கவனித்ததிலும் பாய்ரோ முணுமுணுத்தது என்ன என்பதை பற்றி சிறப்பான யூகம் டாக்டர் கான்ஸ்டன்டைனுக்கு விளைந்தது. இதனால் பிரபுவும் அவருடைய மனைவியும் மட்டும் எல்லோரும் சென்ற பிறகு தனியாய் பெட்டியில் தங்குமாறு ஆகியது. அவர்கள் இருவரும் எழுந்து கதவு நோக்கி நகர்ந்தபோது பாய்ரோ துள்ளி எழுந்து அவர்களை வேகமாய் பின்தொடர்ந்தார். மன்னிக்கணும் மேடம் என்றார். உங்க கைக்குட்டையை தவற விட்டுட்டீங்க. சின்ன துண்டு கைக்குட்டையை அவர் பிடித்திருந்தார். பிரபுவின் மனைவி அதை வாங்கினார். பார்த்தார். திருப்பி தந்துவிட்டார். தவறா புரிஞ்சிட்டீங்க சார், இது என்னுடையது இல்லை. உங்களுடையது இல்லையா? நிச்சயமா? படு நிச்சயமா சார். ஆனாலும் கூட இதுல உங்க இனிஷியல் இருக்கு மேடம். இதோ பாருங்க, ஹெச். பிரபு சட்டென்று அதிர்ந்தார். இதனை பாய்ரோ பொருட்படுத்தவில்லை. அவரது கண்கள் பிரபுவுடைய மனைவியின் முகத்திலேயே பதிந்திருந்தன. விளங்கல சார், என் இனிஷியல் EH. அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்க பேர் ஹெலினா, எலினா கிடையாது. ஹெலினா கோல்டன்பெர்க் லிண்டா ஆர்டனின் இளைய பெண் ஹெலினா கோல்டன்பெர்க், மிஸ்ஸஸ் ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரி. சில நிமிடங்கள் அங்கு மரண அமைதி நிலவியது. பிரபு மற்றும் அவரது மனைவி ஆகிய இருவருமே வெளிரி போய்விட்டிருந்தார்கள். பாய்ரோ ஜென்டிலாகவே பேசினார். இதை மறுப்பதில் எந்த உபயோகமும் கிடையாது. இதுதான் உண்மை இல்லையா? குரூரமாய் பிரபு வெடித்தார். எனக்கு தெரிஞ்சாகணும் சார்.
எங்களை இப்படி மிரட்ட உங்களுக்கு என்ன உரிமை? இங்கு அவருடைய உதடுகளில் தனது ஒற்றை ஆள்காட்டி விரலை வைத்தமர்த்தி பிரபுவின் மனைவி இடைப்புகுந்தார். நோ ரூடல்ஃப், என்னை பேசவிடு. இந்த ஜென்டில்மேன் சொல்வது உண்மை இல்லைன்னு மறுப்பது பிரயோஜனமற்றது. நாம எதிர்க்காமல் உட்கார்ந்து இந்த சமாச்சாரத்தை பேசிவிடுவது புத்திசாலித்தனம். பேசிய அவருடைய குரல் மாற்றம் கொண்டிருந்தது. திடுமென்று அது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்ற தினுசில் ஆகியிருந்தது முதன்முறையாய். இப்பொழுது அக்குரல் நிச்சயமான அமெரிக்கத்தனத்துடன் மிளிர்ந்தது. பிரபுவின் வாய் அடைக்கப்பட்டது. மனைவியுடைய நிலைப்பாட்டுக்கு அடிபணிந்த அவர் மனைவியுடன் பாய்ரோக்கு எதிராய் அமர்ந்து கொண்டார். உங்க ஸ்டேட்மெண்ட் சார். மறுப்பற்ற உண்மை என்றார் ஹெலினா. நான் தான் ஹெலினா கோல்டன்பெர்க், மிஸ்ஸஸ் ஆம்ஸ்ட்ராங்கின் இளைய சகோதரி. இந்த உண்மையை இன்னைக்கு காலையில நீங்க என்கிட்ட சொல்லல மேடம். சொல்லல. சொல்ல போனால் நீங்களும் உங்க கணவரும் என்கிட்ட சொன்ன அத்தனையும் கடைந்தெடுத்த பொய்கள். சார், கோபமாய் கத்தினார் பிரபு ஆண்டனி. கோபப்படாதீங்க ருடல்ஃப். நடந்தவற்றை பாய்ரோ அதிகாரமா முன்வைக்கலாம். ஆனா அவர் சொல்வதை நம்மால மறுக்க முடியாது. நிதர்சனத்தை அழகாக ஏற்றுக்கொள்வதற்கு சந்தோஷம் மேடம். அப்படி நீங்க செய்ததற்கான காரணத்தையும் உங்க பாஸ்போர்ட்டில் இருந்த உங்க பெயரை நீங்க மாற்றியதற்கான காரணத்தையும் ப்ளீஸ் சொல்ல முடியுமா? மாற்றியது நான் செய்தது என்று சொன்னார் பிரபு. ஹெலினா சாந்தமாய் பேசினார். ஏன் அப்படி செஞ்சேன்னு மிஸ்டர் பாய்ரோ நிச்சயமா நீங்க யூகிச்சிடலாம். இந்த ஆசாமி இவன்தான் என் உயிரான குழந்தையை கொன்ற ஆசாமி, என் சகோதரியை கொன்ற யமன், என் சகோதரி கணவரின் இதயத்தை சுக்கு நூறாக சிதற அடித்த கிராதகன், நான் என்னை விட விண்ணளவு நேசித்த 3 பேரையும் எனக்கு உலகமாயிருந்த 3 ஜீவன்களையும் குழிக்கு அனுப்பிய ஈவிரக்கமற்றவன். அவரது குரல் பாசத்தாலும் பந்தத்தாலும் ரீங்காரமிட்டது. உணர்ச்சி வயப்பட்டு நடித்த நடிப்பால் திரையரங்கில் இருந்த ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கண்ணீர் வெள்ளத்தில் ஆழ்த்தவல்ல அந்நடிகையின் நிஜ பெண். தற்சமயம் அதே சாந்தத்துடன் அவரது குரல் சென்று கொண்டிருந்தது. ட்ரெயினிலிருந்து ஏனைய அனைவரையை விடவும் அவனை கொல்ல எனக்கு மட்டும்தான் சிறப்பான மோட்டிவ் இருந்திருக்கு.
ஆனா நீங்க அவரை கொல்லலையா மேடம்? சத்தியம் செய்றேன் மிஸ்டர் பாய்ரோ, என் கணவருக்கு தெரியும். ஆகவே அவரும் சத்திய சாட்சியாய் நிற்பார். அவனை கொன்னு கூறு கூறா ஆக்கிடணும். எனக்குள்ள வெறியா இருந்தாலும் அவனுக்கு எதிரா நான் ஒரு முறை கூட என் கையை தூக்கியது கிடையாது. நானும் தான் என்றார் பிரபு. நேற்று ராத்திரி ஹெலினா கம்பார்ட்மெண்ட்டை விட்டு நகரல. சத்தியமா நான் கேட்டுக்கொண்டதை போலவே அவ தூக்க மருந்து எடுத்துக்கிட்டா. அவ குற்றமற்றவ. பாய்ரோ அவர்களை ஒருவர் மாற்றி மற்றொருவராய் பார்த்தார். சத்தியமா சொல்றேன். பாய்ரோ சற்று மறுப்பாய் தலையசைத்தார். குற்றமற்றவர்னு தெரிஞ்ச போதிலும் பாஸ்போர்ட்டில் இருந்த அவங்க பெயரை மாற்றம் முயற்சியை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க. சார் சார் என்று ஆரம்பித்த பிரபு உண்மையாகவும் நேசத்துடனும் பேசினார். என் நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு கொலைக்காக போலீஸ் கேஸுக்குள்ள என் மனைவி இழுக்கப்படுவதை நான் சகிச்சுக்கிட்டு இருப்பேனா நீங்க நினைக்கிறீங்க? இவ குற்றமற்றவ, எனக்கு அது தெரியும். ஆனா இவ சொன்னதும் உண்மையே. ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்துடன் இவளுக்கு இருக்கும் உறவால இவ நிச்சயம் சந்தேகத்துக்கு உள்ளாகிடுவா, விசாரணைக்கு உட்படுத்தப்படுவா, கைது கூட ஆகலாம். ஏதோ ஒரு தீய சக்தி இந்த ரெச்சட் நாய் வந்த அதே ட்ரெயின்ல எங்களையும் போட்டிருக்கு. ஆனா மிஸ்டர் பைரோ, நான் உங்ககிட்ட பொய்யா சொல்லியிருக்கலாம், ஒன்னே ஒன்னை தவிர. அவ ராத்திரி கம்பார்ட்மெண்ட்டை விட்டு நகரல நகரல. மறுத்து கூற அனுமதிக்காத அளவுக்கு நேர்மையாய் பேசினார் அவர். நீங்க சொல்வத என்னால நம்ப முடியாதுன்னு நான் சொல்ல வரல என்று மெதுவாய் பேச ஆரம்பித்தார் பாய்ரோ. உங்க குடும்பம் பற்றி எனக்கு தெரியும். பெருமையும் பிரதானமும் கொண்ட ஒன்று. அசிங்கமான ஒரு போலீஸ் கேஸ்ல உங்க மனைவி இழுக்கப்படுவது நிச்சயமா உங்களுக்கு கசப்பான அனுபவமா ஆகிடும். இதுக்கு நான் வேதனைப்படுறேன். ஆனா உங்க மனைவியுடைய கைக்குட்டை மரணம் அடைந்தவரின் கம்பார்ட்மெண்ட்ல கிடந்திருக்கே, இதுக்கு நீங்க என்ன விளக்கத்தை தரப்போறீங்க? அது என்னுடைய கைக்குட்டை கிடையாது சார் என்றார் ஹெலினா. ஹெச் என்னும் இனிஷியல் இருந்தும் இதை போன்ற கைக்குட்டை என்னிடம் இல்லாமல் இல்லை. ஆனா எக்ஸாக்டா இது போன்ற டிசைன்ல கிடையாது. இந்த விஷயத்துல உங்களை நம்ப வைக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா இதுதான் உண்மைன்னு மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த கைக்குட்டை என்னுடையது கிடையாது.
உங்களை மாட்டிவிட யாராவது அங்கே கொண்டு போய் போடப்பட்டிருக்குமோ? ஹெலினா சின்னதாய் சிரித்தார். இது என்னுடையதுதான்னு என்னை ஒப்புக்க வச்சு சிக்க வைக்க போறீங்க. மிஸ்டர் பாய்ரோ, சொல்வதை கேளுங்க. அது என்னுடையது இல்ல. மிகுந்த நேர்மையுடன் விளக்கினார் அவர். இந்த கைக்குட்டையும் உங்களுடையது கிடையாதுன்னா எதுக்காக, என்ன காரணத்துக்காக நீங்க பாஸ்போர்ட்டில் உங்களுடைய பெயரை மாற்றினீங்க? இதற்கு பிரபு ஆண்டனேயி பதிலளித்தார். ஏன்னா அங்கே ஹெச் என்னும் இனிஷியல் கொண்ட ஒரு கைக்குட்டை கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு நாங்க கேள்விப்பட்டதால உங்களை சந்திக்க வருவதற்கு முன்னாடி இது சம்பந்தமா நாங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசினோம். இவளுடைய பெயரின் முதல் பகுதி ஹெச் என்னும் எழுத்தில் ஆரம்பிக்குமாறு இருந்ததால் இவ நிச்சயமா சந்தேகப்பட்டியல்ல முதல் இடத்தை பிடிப்பா என்பதை நான் இவளுக்கு சுட்டிக்காட்டினேன். இன்னும் தீவிரமான விசாரணைக்கு ஆளாகும் நிலை உருவாகிடும்னு எச்சரித்தேன். இதற்காக தப்பிப்பு சுலபமாக இருந்தது. ஹெலினா என்பதை எலினா என்று மாற்றிவிடுவது. ஒரு நுட்பமான கொலைகாரனின் ஆக்கம் முழுக்க உங்களிடம் இருக்கு பிரபு ஆண்டனி என்றார் பாய்ரோ வறட்சியாய். குற்ற மேதமை மற்றும் அதனை கடைபிடிக்கும் நெஞ்சுரம் நீதியின் கண்களை குருடாக்க. ஹோ நோ நோ என்று முன்னுக்கு வந்தார் ஹெலினா. பாய்ரோ, நடந்தது என்ன என்பதை அவர் உங்களுக்கு விளக்கியிருக்கார். பிரெஞ்சிலிருந்து ஆங்கிலத்துக்கு மாறியிருந்தார் அவர். நான் பயந்து போயிருந்தேன். பயம் பிடிச்சதுன்னே கூட சொல்லலாம். மறுபடியும் பழைய அத்தனை குப்பையும் நினைவு கூற வரலாம் என்பது ஹோ கொடூரமானது. மேலும் சந்தேக பட்டியலில் இடம்பெற்று சிறைக்கு போக நேரிடலாம் என்பது இதைவிட கொடூரமானது. விளங்கிக்க முடியுதா மிஸ்டர் பாய்ரோ? அவரது குரல் இனிமையாய் ஆழ்ந்து வளமையாய் இருந்தது. கெஞ்சியது. நடிகை லிண்டா ஹார்டன் மகளின் குரல் பங்களிப்பு. பாய்ரோ பேசியவரை ஆழ்ந்து பார்த்தார். உங்களை நம்பியாகணும்னா மேடம், உங்களை நம்ப மாட்டேன்னு சொல்ல வரல. எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும். உங்களுக்கு உதவியா? எஸ். கொலைக்கான காரணம் கடந்த காலத்தில் புதைந்திருக்கு. உங்க வீட்டையும் உங்களுடைய இளமை காலத்தையும் சோகமயமாக்கி போட்ட அத்துயர சம்பவத்தில் சிக்கி கிடக்கு. என்னை அந்த கடந்த காலத்துக்கு அழைத்து போங்க மேடம். இந்த முழு சமாச்சாரத்தையும் விளக்கிவிடும் இணைப்பை என்னால அங்கே பார்க்க முடியும்.
உங்ககிட்ட சொல்ல வேற என்ன இருந்துவிட முடியும்? அவங்க எல்லோரும் இறந்தாச்சு. இதையே வருத்தமாய் மற்றும் ஒரு முறை சொன்னார். எல்லாம் இறந்தாச்சு, எல்லாம் இறந்தாச்சு. ராபர்ட், சோனியா, டார்லிங் டெய்ஸி, அது செல்லம், அவ்வளவு இனிமையானது, அத்தனை சந்தோஷமானது. பரவசமாக்கும் சுருட்டை முடிவுண்டு அதுக்கு. அதுக்கு பின்னாடியே தான் நாங்க அத்தனை பேரும் கிடப்போம். இன்னொரு துரதிருஷ்டசாலியும் இருக்காங்க மேடம். நேரடியா தொடர்பற்ற நபர்னு சொல்லலாம். புவர் சூசேனி. எஸ், அவளை நான் மறந்துட்டேன். போலீஸ் அவளை கேள்விகள் கேட்டது. அவளுக்கும் கொலைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு அவங்க ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இருந்தது. ஆனா அப்படியே இருந்தாலும் அது அவளே தெரியாம ஏற்பட்ட ஒரு தொடர்பு தானே தவிர வேணும்னே பண்ணினது கிடையாது. யாரோ ஒருத்தன் கூட சும்மா வம்பு பேசியிருக்கா அவ. டெய்ஸி எப்பெல்லாம் வெளியில போவா என்பது குறித்து ஒரு சிறு நேர விவரத்தை பேசியிருக்கா. பிறகு நொறுங்கி போயிட்டா அவ. அவங்க தான் குழந்தையின் மரணத்துக்கு காரணம்னு நினைச்சு அலறிட்டா. சொன்ன ஹெலினா நடுநடுங்கினாள். ஜன்னல் வழியா அவளா குதிச்சிட்டா. ஹோ, கொடூரம் கொடூரம். தனது கைக்குள் முகத்தை புதைத்து கொண்டார் அவர். எந்த நாட்டை சேர்ந்தவ அவ? பிரெஞ்சு. அவளுடைய பெயரின் கடைசி பகுதி என்ன? நினைவில்லை. நாங்கெல்லாம் அவளை சூசேனின்னு கூப்பிடுவோம். எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும் பொண்ணு. டெய்ஸி மேல உயிர். இவ இது போல குழந்தைகளை கவனிச்சிக்க கொள்பவளுக்கான பணியாள், அப்படித்தானே? எஸ். அப்படின்னா டெய்ஸியை கவனிச்சுக்கிட்டவ பேர்? அவ ஒரு ட்ரைனிங் ஆன நர்ஸ். பெயர் ஸ்டேஞ்சல்பெர்க். இவருக்கும் டெய்ஸி தான் உலகம். என் சகோதரிக்கும் பிடிக்கும். இப்ப மேடம், இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னாடி நல்லா நீங்க யோசிக்கணும்னு கேட்கிறேன். இந்த ட்ரெயின்ல ஏறியதிலிருந்து யாரையாவது நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சிங்களா? பிரபுவின் மனைவி அவரை பார்த்து முழித்தார். நானா? நோ, யாரையும் அடையாளம் கண்டுபிடிக்கல. இளவரசி டிராகோமிரஃப்? ஓ, அவங்கள தான் எனக்கு தெரியுமே. நீங்க வேற யாரையோ குறிப்பிடுவதா, அந்த காலகட்டத்தை ஒட்டிய யாரையோ குறிப்பிடுவதா நினைச்சேன். அப்படித்தான் நான் குறிப்பிட்டேன் மேடம். இப்ப ஜாக்கிரதையா யோசிங்க. சில வருடங்கள் பறந்தோடி இருக்கு, நினைவிருக்கட்டும். தனது தோற்றத்தையே மாற்றியிருக்கக்கூடும்.
ஹெலினா ஆழமாய் போனார். பிறகு சொன்னார், நோ, நிச்சயமா சொல்றேன், யாரையும் அடையாளம் காணல. உங்களையே எடுத்துக்கங்க. அப்போ நீங்க ஒரு சிறுமி. உங்க படிப்பை கவனிச்சிக்கவோ அல்லது உங்களையோ கவனிச்சிக்கவோ யாராவது இருந்தாங்களா? ஓ எஸ், ஒரு டீச்சர் இருந்தாங்க. டிராகன்னு சொல்லுவாங்க இப்படிப்பட்டவங்களை. என்னை கவனிச்சிக்க சோனியாவுக்கும் ஒரு செக்ரட்டரி மாதிரி, ஆங்கிலேயரோ அல்லது ஸ்காட்டிஷ்னு ஞாபகம். குண்டு, சிகப்பு கேசம். அவங்க பேரு மிஸ் ஃப்ரீபாடி. இளையவளா முதியவளா? என்னை பொறுத்த வரைக்கும் அவ ஒரு பயமுறுத்தும் கிழவி. 40க்கு மேல இருந்திருக்க முடியாது. என் துணிமணிகள் மற்றும் என்னை சூசேனி கவனிச்சுப்பா. வீட்டில் வேற யாரும் இருக்கலையா? வேலையாட்கள் மட்டும். இந்த ட்ரெயின்ல வேற யாரையும் நீங்க அடையாளம் காணவில்லை என்பதுல மேடம் நீங்க நிச்சயமா இருக்கீங்களா? அவர் நேர்மையாய் பதில் தந்தார். நோ ஒன் சார், ஒருத்தரை கூட கிடையாது.